Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு நிறைய பேர் ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது பண்ணைகள் மாதிரி வைக்கணும்னா என்ன மாதிரியான ஒரு, அது டிராவல்ஸ் ஏஜென்சியாக இருக்கட்டும், பண்ணைகளாக இருக்கட்டும், ஒரு கூட்டாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகளை வச்சு நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ அதற்கான நிகழ்வுகளை நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக இந்த பண்ணை அப்படிங்கிறது எந்த பாவகத்தோடு சம்மந்தப்படுது அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் நான்காவது பாவகம் நல்லா இருக்கணும். கால்நடை வளர்ப்புகளாக இருக்குது அப்படின்னா இந்த நாலாவது பாவகம் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அவங்களால அந்த பண்ணைகள் சார்ந்த ஒரு நிகழ்வுகளை நல்ல விதமாக அவங்க செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக மேஷ லக்னம் அட்சய லக்னமாக, ஏன்னா ஒவ்வொரு லக்னம் மாறும்போதும் அதனுடைய தன்மைகள் இயல்புகள் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மேஷ லக்னமாக அட்சய லக்னம் பயணிக்கிறவங்களுக்குன்னு பார்த்தோம்னா பால் பண்ணை அவங்க வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதுக்கான அமைப்புகள் அவங்களுக்கு இருக்குது. அதே நேரம் அவங்களுக்கு நீர்வாழ் உயிரினங்கள், மீன் வளர்ப்பாக இருக்கட்டும், மீன் பண்ணையாக இருக்கட்டும், ஷீபுட்டு கடல்ல இருந்து வெள் வரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு அந்த பண்ணை உற்பத்தி அப்படிங்கிறது, இறால் பண்ணை, மீன் பண்ணை, தண்ணியை வச்சு உருவாக்கக்கூடியது, பால் பண்ணை அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் தான் பண்ண முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கணும். அந்த சந்திரன் நல்ல அமைப்பில் இருந்து பத்தாவது வீட்டோடையும் அவர் தொடர்பில் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பண்ணைகள் அப்படிங்கிறது வருமானத்தை தரக்கூடியதாக அமையக்கூடிய அமைப்புகளை தந்துடும். இதுவே ரிஷபமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு இந்த பண்ணை அப்படிங்கிறது பெரிய அளவில் கை கொடுக்காதுங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு ஹீட் பண்ணி தயாரிக்கக்கூடிய ஒரு உற்பத்தி தொழிற்சாலைகள் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நெருப்பால் உபயோகப்படுத்த வெல்டிங் பட்டறை, வெல்டிங் பண்ணுறது, ஒரு விஷயத்தை நெருப்பில் உருக்கி செய்வாங்க பாருங்க, அந்த மாதிரி உருக்கு ஆலைகள் அது சம்பந்தமான நிகழ்வுகளை அவங்க பயன்படுத்திக்கலாமா அப்படின்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு அது மாதிரியான தொழில்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே செட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுவே மிதுன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு இந்த பண்ணைன்னு வைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நிலப்பகுதிகளில் ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், இந்த தாவர பட்சினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த தாவரங்களை, அந்த தாவரங்களை சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடிய உயிரினங்களை அவங்க வளர்க்கலாமா அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். இது எப்படின்னா அவங்க வந்து ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வளர்க்கறதை விட இந்த பறவை இனங்களாக அழகுக்காக ஒரு அதிர்ஷ்டத்துக்காக வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெட் ஷாப் மாதிரி அந்த செல்ல பிராணிகளாக நம்ம வளர்க்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தும். வீட்டில் வீட்டில் செல்ல பிராணிகளாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த Mithunam த்தை பொறுத்தளவில் ரொம்ப நல்லா இருக்கும். நாய் பண்ணைகள் அவங்க வைக்கிறதா இருந்தால் நாய் பண்ணைகள் அப்படிங்கிறது அவங்க இனவிருத்தி பண்ணி அந்த நாய்க்குட்டிகளை அவங்க பண்ணைகளாக உருவாக்கி சேல் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அது நல்ல விதமாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லவ் பேர்ட்ஸ் இதை வந்து அவங்க இது பண் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னாலும் அது அவங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இதுவே கடக லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு பொதுவாக ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி பண்ணையாக மாற்றி விற்பதை விட கைமாற்றி விட்டு காசு பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதை உதாரணத்துக்கு எடுத்துக்க போனால் டீலர்ஷிப் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் தரகு வியாபாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொருளை வாங்கி விற்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா பர்னிச்சர் சம்மந்தமானது பண்ண முடியும். அதே மாதிரி உயிரினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பறவை இனங்கள் அல்லது கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். முக்கியமாக வாகனங்கள், இந்த வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய இந்த வாகனங்கள் அப்படிங்கிறத அவங்க வந்து கைமாற்றி விட்டு அவங்க அதை பண்ண முடியுமா? கேஸ் ஏஜென்சிஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு காற்று மையப்படுத்தி செய்யக்கூடிய வாயு காற்று வச்சு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் கார்மெண்ட்ஸ் மாதிரி வச்சு ஒரு உற்பத்தி தொழிற்சாலைகள், நூற்பாலைகள் அப்படிங்கிறத அவங்க பயன்படுத்த முடியுமா அப்படின்னா அது அவங்களுக்கு பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுவே அவங்களுக்கு சிம்ம லக்னமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சிம்ம லக்னத்திற்கு பண்ணைகள் நல்லா இருக்குமா அப்படின்னா, இந்த சிம்ம லக்னத்துக்கு பொதுவாக அந்த பண்ணைகள் மாதிரி உள்ள நிகழ்வுகளை பயன்படுத்திக்காமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அவங்க செல்லமாக வளர்க்கலாம், அதை கண்டினியூவாக அவங்களால செயல்படுத்த முடியுமான்னா செயல்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால விவசாய பண்ணைகள் அப்படிங்கிறத அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக பண்ண முடியும். அதே மாதிரி அந்த விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கட்டும், விவசாயத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நிலங்களாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான உரங்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் அவங்க பண்ண முடியுமா? அதாவது நீரில் கலந்து தெளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா, நீர்ப்பாசன வசதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துறையை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அது சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது விவசாயம் தொடர்புடைய ஒரு நீராக இருந்தால் அவங்களுக்கு இன்னும் இந்த சொட்டு நீர் பாசனம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே சிற சிறப்பாக இருக்கும். அடுத்து இவங்க இந்த கிழங்கு வகைகள் இதெல்லாமே அதை மாவு எடுக்கிறது, அதை வந்து தயாரிப்பு பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது அதில் இருக்கும். Kanni லக்னம் அட்சய லக்னமாக போகக்கூடியவங்களுக்கு அவங்க வந்து பொதுவாக பண்ணைகளாக அவங்க பயன்படுத்துவதை விட அவங்க டீச்சிங் லைனாக வீட்டில் இருந்தே ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கைவினை பொருட்கள், நிறைய பேர் கைவினை பொருட்களை கற்றுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி கைவினை பொருட்களாக அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க, டீச் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை அழகுபடுத்தக்கூடியதாக சொல்லி கொடுக்குறாங்க, இல்லை அதை ரொம்ப பக்குவப்படுத்தக்கூடியதாக சொல்லி கொடுக்குறாங்க, உபன்யாசம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப அழகாக அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆலயங்கள் பற்றி, அந்த ஆலய வடிவமைப்பு பற்றி இப்போ நிறைய பார்த்துருப்பீங்க. தெர்மாகோல் எல்லாம் ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஒவ்வொரு ஆலயங்களை வச்சு அதை அப்படியே அழகாக கலரிங் பண்ணி அந்த ஆலயம் மாதிரியே வடிவமைச்சு பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு. அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப ஆன்மீகத்தோடு இணைஞ்சு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ரொம்பவுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவில் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். Thulam லக்னம் அட்சய லக்னமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த Thulam லக்னத்திற்கு அவங்க நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்கள் எது வேணாலும் வளர்க்கலாங்க, பண்ணைகளாக பயன்படுத்திக்கலாம். பாரம்பரியமாக எங்களுக்கு இதுதான் தொழில் அப்படிங்கிறவங்க அந்த பாரம்பரிய தொழில்களை அவங்க பயன்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்த முடியும். அவங்களுக்கு இந்த பண்ணை மாதிரி உள்ள நிகழ்வுகள் எல்லாம் பால் பண்ணை அவங்களுக்கு செட் ஆகும், விவசாய பண்ணைகள் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா இருக்கும்னா இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஆனால் உண்மையிலே நல்லா இருக்கணும்னா அந்த நாலாம் பாவகத்தினுடைய கிரகம் இங்கே நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அதில் அவங்கள லாபத்தை அவங்களால சந்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Vrichigam, இந்த விருச்சக லக்னம் போகும்போதும் அவங்களுக்கு அந்த பூர்வீகத்தோடு இணைஞ்சது பாரம்பரியமான உள்ள நிகழ்வுகள், இல்லை பாரம்பரிய சமையல் கலை வல்லுநர்களாகவும் சமையல் திறனை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் அவங்களுக்கு அந்த ரொம்ப அந்த சந்திரனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதும் இயல்புலையும் உண்டு. அதே மாதிரி அங்கே நாலாம் பாவகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃப்ளவர் வாஸ்ன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த பூக்களை அலங்காரம் பண்ணுறது, வடிவமைக்கிறது, ஒரு ஒரு நல்ல ஒரு கூட்டாக ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Dhanusu. இந்த Dhanusu லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவங்களுக்கு நீர்வாழ் உயிரினங்கள், இந்த மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, அதே மாதிரி நீரில் வாஸ்து வாஸ்து மீன்கள் அப்படிங்கிறது, இந்த மாதிரி அந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த நீரை வச்சு பயன்படுத்தக்கூடிய அந்த நீரால் செய்யக்கூடிய செயல்திறன் கொண்ட அந்த ஒரு நிகழ்வை பயன்படுத்தலாமா அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணைகள், நீரை சுத்தகரித்து பண்ணுறது, உப்பு தயாரிப்பு தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான நிகழ்வுகளை அவங்க பயன்படுத்த முடியுமானா தாராளமாக கடலில் வச்சு கடல் வாழ் உயிரினங்களை வச்சு இந்த முத்துக்கள் கோர்க்கிறதுலேருந்து முத்து சம்மந்தப்பட்ட மாலைகள் தயாரிப்புல இருந்து இந்த மாதிரியான ஒரு துறையை அவங்க தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னா சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு.
மகர லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மகர லக்னத்திற்கு நாலாம் பாவகம் செவ்வாயினுடைய வீடு. அப்போ அந்த விவசாய நிலங்களில் நிறைய பட்டி ஆடுன்னு சொல்லுவாங்க. நிறைய ஆடுகளை வாங்கி விட்டு பட்டி பட்டியாக பயன்படுத்தி மேய்க்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஆட்டு பண்ணைகள் அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்துக்கு ரொம்ப நல்லா சூட்டபிள் ஆகக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக செம்மறி ஆடு அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே நல்ல வளம் தரக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். கும்ப லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு மாட்டு பண்ணை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். மாடு வளர்க்கிறது, மாட்டை வந்து பழக்கிறது, மாட்டு பண்ணைகள், கால்நடை வளர்ப்பு, நாய்க்குட்டிகள், வீட்டுக்கு செல்ல பிராணிகள், இது எல்லாமே இந்த கும்ப லக்னத்துக்கு அவங்களுக்கு ரொம்ப அழகாக அந்த செல்ல ஜீவராசிகள்லாம் ரொம்ப அழகாக அவங்களுக்கு பழகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அவங்க அதை எது வேணாலும் அவங்க பயன்படுத்திக்க முடியும். மீன லக்னம், மீன லக்னத்திற்கு பறவை இனங்கள், பறவை இனங்கள் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அந்த பறவைகள் பண்ணைகள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க, பேர்ட்ஸை வச்சு பயன்படுத்துகிறாங்க, அது மாதிரி பெட் ஷாப் வைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பனிரெண்டு லக்னங்களுக்குமே ஒவ்வொரு பண்ணைகள் செட் ஆகும், செட் ஆகாது. அதுக்கான கிரகங்கள் நல்லா இருந்தால் ரொம்ப நல்ல அமைப்பில் அவங்க வருமானம் ஈட்டுவாங்க. இல்லாட்டினா பொழுதுபோக்குக்காக மட்டுமே அவங்க வந்து அதெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற நல்ல நிறைய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நாலாம் பாவகத்தோட தொடர்புடைய கிரகம் அவங்களுக்கு நல்ல அமைப்பில் வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது, அல்லது தொழில் சார்ந்த நிகழ்வுகளோட தொடர்பில் இருக்குன்னா தாராளமாக அவங்க பண்ணை சம்பந்தமான வளர்ப்புகளில், அது பால் பண்ணையாக இருக்கட்டும், செங்கல் சூளையாக இருக்கட்டும், மருத்துவ முகாம்களாக இருக்கட்டும், மூலிகை பண்ணையாக இருக்கட்டும். இந்த மூலிகை பண்ணை யாருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இந்த Kanni லக்னத்திற்கு மூலிகை பண்ணை ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வேர், வெட்டி வேர், ஞாயிறு வேர், இந்த மாதிரி வேர்களை வந்து அவங்க உற்பத்தி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மகர லக்னத்திற்கும் இந்த மூலிகை பண்ணை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை கிரியேட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு அதில் நல்ல லாபங்களும் நல்ல நன்மைகளும் நல்ல யோகங்களும் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை அதுக்கான கிரகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுங்க. அந்தளவுக்கு எல்லா விதமான நிகழ்வுகளையும் என்ன கேள்வி இருந்தாலும் பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே தான் வரப்போகுது. இப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிடும். ஜாதகம் என்பது நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலேயே ஜாதகம் படிக்கணும், ஜாதகத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். நீங்களும் ஜாதகம் தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எந்தெந்த நேரத்தில் எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு புரிஞ்சு அதன்படி செயல்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வளமோடு அமையும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.